இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தலைமையிலான கூட்டணி அரசில் இருந்து அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் சாஸ் கட்சி புதன்கிழமை விலகுவதாக அறிவித்துள்ளது. மதக்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான கட்டாய இராணுவ சேவையிலிருந்து விலக்கு அளிக்கும் சட்டத்தை இயற்ற தவறியதே இதற்கு முக்கிய காரணம் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தொரு மாதங்களாக காஷா உடனான போர் நடந்து வரும் சூழலில் இராணுவ சேவை விலக்கு தொடர்பான இந்த விவாதம் இஸ்ரேலில் விவாதமாக மாறியுள்ளது. கடந்த ஆண்டு இஸ்ரேல் உச்ச நீதிமன்றம் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் மாணவர்களுக்கான இராணுவ விலக்கை முடிவுக்கு கொண்டுவர உத்தரவிட்டது. புதிய இராணுவ சேவை மசோதாவை நாடாளுமன்றம் முயற்சி செய்து வருகிறது. அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் மதகுருக்கள் புனித நூல்களை முழு நேரம் கற்பது புனிதமானது என்றும், தங்கள் இளைஞர்கள் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டால் மத வாழ்க்கையிலிருந்து விலகிவிடுவார்கள் என்றும் அஞ்சுகின்றனர். சேஸ் கட்சி விலகுவதற்கு ஒரு நாள் முன்னதாக மற்றொரு அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கட்சியான யுனைடெட் டோரோ யுடாசியம் கட்சியும் இதே காரணத்திற்காக அரசாங்கத்திலிருந்து விலகியது. இந்த ரெண்டு முக்கிய கட்சிகளின் விலகல் நேதன்யாகு அரசாங்கத்தை பெரும் நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேலிய நாடாளுமன்றமான நெசட்டில் மொத்தமாக நூற்றி இருபது இடங்கள் உள்ளன. நெசட்டில் பதினொரு இடங்களை கொண்டுள்ளது. யுனைடெட் டோரோ யுடாசியம் நெசட்டில் ஏழு இடங்களை கொண்டுள்ளது. இந்த இரு கட்சிகளின் விலகலுக்கு பிறகு நேதன்யாகுவின் கூட்டணிக்கு தற்போது ஐம்பது இடங்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் பெரும்பான்மைக்கு அறுபத்தொரு இடங்கள் தேவை. எனவே நேதன்யாகுவின் கூட்டணி பெரும்பான்மையை இழந்து சிறுபான்மை அரசாங்கமாக மாற வாய்ப்புள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் அஜதுல்லா கமேனி மீண்டும் இஸ்ரேலை கடுமையாக சாடியுள்ளார். இஸ்ரேல் அதன் வேர்களிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய புற்றுநோய் கட்டி போன்றது என்று காமோனி விளக்கியுள்ளார். இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல நாய் போல இருப்பதாகவும் அதன் உத்தரவுகளின்படி விளையாடுவதாகவும் அவர் விமர்சித்தார். மேலும் ஈரானில் ஸ்திரமின்மையை ஏற்படுத்துவதே இஸ்ரேலின் குறிக்கோள். போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலை நம்ப முடியாது. எந்த நேரத்திலும் ஈரான் தாக்கப்படலாம். அவ்வாறு நடந்தால் கடந்த மாதத்தைப் போல கடுமையான பதிலடி கொடுப்போம். அமெரிக்காவும் அதன் செல்லப்பிராணி இஸ்ரேலும் சண்டைக்கு வந்தாலும் ஈரானுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் ஒரு அடி பின்வாங்க வேண்டும். பாலஸ்தீனர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்தால் இஸ்ரேல் இன்னும் கடுமையான அடிகளை சந்திக்கும். மத்திய கிழக்கில் அமெரிக்கா இஸ்ரேலை ஊக்குவித்து வருகிறது. இஸ்ரேலின் செயல்களுக்கு அமெரிக்கா முழு பொறுப்பும் ஏற்க வேண்டும் என்று தெரிவித்தார். கடந்த மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பன்னிரண்டு நாட்கள் கடுமையான மோதல் நிகழ்ந்தது.
ஈரானில் அணு விஞ்ஞானிகளையும் ஈரானின் நூற்றுக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றது. பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிலும் கடும் சேதங்கள் ஏற்பட்டன. இடையில் அமெரிக்காவும் ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கியது. இதன் பாதிப்புகள் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. இருப்பினும் அணுசக்தி நிலையங்களை முற்றிலும் அழித்ததாக அமெரிக்கா தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஐஸ்லாந்து நாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட எரிமலைகள் உள்ளன. இந்நிலையில் தலைநகர் ரெய்காவிக்கில் இருந்து தென்மேற்கே அமைந்துள்ள ரெய்ஜோச் தீவகத்தில் நேற்று அதிகாலை நாலு மணியளவில் எரிமலை ஒன்று வெடித்து சிதறியது. தீவிர நில அதிர்வுகள் ஏற்பட்டதைத் தொடர்ந்து இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாக ஐஸ்லாந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எரிமலை வெடிப்பை தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் மக்களும் சுற்றுலா பயணிகளும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். எரிமலையில் இருந்து வெளியேறும் லாவா குழம்பு சுமார் எழுபது முதல் ஆயிரம் மீட்டர் அகலமுள்ள பிளவு வழியாக தென்கிழக்கு நோக்கி பாய்ந்து வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.